mimicry கற்றுக்கிறது ரொம்ப சிரமப்பட்டு நீங்கள்லாம் கற்றுக்க தேவை. உதாரணத்துக்கு வந்து நம்ம தல அஜித்தோட வாய்ஸ் வந்து நான் பேசணும் அப்படின்னு நினச்சி மிமிக்ரியை வந்து கற்றுக்கணும். திரும்ப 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 பத்து டைம் இல்லை, நீங்கள் இருபது அந்த ஒரு அறுபத்தஞ்சிலேருந்து எழுபது வாய்ஸ் வரைக்கும்.
எல்லாம் தமிழ் தாய் மக்களுக்கு வணக்கம். நான் mic sudhakar. நிறைய நண்பர்கள் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, mimicry எப்படி பேசுகிறீங்க, எப்படி கற்றுக்கிறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ எப்படி கற்றுக்கிறது அப்படிங்கிறத நான் ரொம்ப ஈஸியாக சொல்ல போகிறேன். mimicry கற்றுக்கிறது ரொம்ப பெரிய விஷயம் கிடையாதுங்க. அதாவது நாலு நண்பர்கள்ட்ட நம்ம பேசும்போது சிரித்து கலகலகலப்பாக இருக்கணும். அதில் நாலு நண்பர்களை ஒரு நண்பரை எப்படியா இருந்தாலும் நம்ம ஓட்டுவோம், எப்படியாவது கலாய்ப்போம் அவங்கள. அப்படி கலாய்ச்சிட்டு வந்தாவே அவங்களோட பாடி லாங்குவேஜ் வந்துடும். மற்ற ஃப்ரெண்ட்ஸுங்கள் சொல்லுவாங்க நம்மக்கிட்ட வந்து, டேய் அவனை மாதிரியே பேசுகிறடா, அவனை மாதிரியே நடக்கிற அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் mimicry, அதுதான் mimicry. ஸோ இது வந்து ஒருத்தர் அது தெரியாமையே சில பேர் இருப்பாங்க, நிறைய காமெடியெல்லாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்களால ஈஸியாக இந்த மாதிரி mimicry பண்ண முடியும். இன்னும் வந்து ஆக்டர்ஸ் வாய்ஸ்லாம் பேசணும் அப்படின்னா நான் எப்படி கற்றுக்கிட்டனோ அதே மாதிரி நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்க போகிறேன். ஸோ நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு எந்த ஆக்டர்ஸ் வாய்ஸ் நம்ம பேச போகிறோமோ அந்த ஆக்டர்ஸு உடைய டைலாக்ஸ் வந்து ஃபஸ்ட்டு எழுதிக்கிங்க. எழுதிட்டு அதை மனப்பாடம் பண்ணி திரும்ப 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 நீங்கள் பேசி பாருங்கள். பத்து டைமில் இருபது டைம் கூட நீங்கள் பேசி பாருங்கள். உங்களை அறியாமையே அந்த வாய்ஸ் வந்து வந்துடும், அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அப்போ நீங்களே சேஞ்சஸ் கண்டுபிடிப்பீங்க. ஏய் பரவாயில்லையே, நானே வந்து பேச ஆரம்பிச்சிட்டேன், அவர் மாதிரியே பேசுகிறேனே அப்படின்னு சொல்லி ஒரு இந்த மாதிரி ஒரு வீடியோஸ் எடுத்து இல்லை வந்து வாய்ஸ் ரெக்கார்டிங் பண்ணி அந்த வாய்ஸை நீங்கள் கேட்டு பாருங்கள், அவங்கள மாதிரி வரும். ஸோ இப்படி தான் நம்ம வந்து மிமிக்ரியை கற்றுக்கணும். இது ஒரு ரொம்ப பெரிய விஷயம் இல்லை. இதுக்கு தனியாக நம்ம டைம் எடுத்து கற்றுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. அப்படியே ஜாலியாக mimicry பண்ணுறவங்க எப்பயுமே ஜாலியாக இருக்கணும், காமெடி பண்ணிகிட்டு இருக்கணும், மற்றவங்கள கலாய்ச்சிட்டே இருக்கணும். அப்படி இருந்தாவே mimicry, பாடி லாங்குவேஜ் எல்லாமே வந்துடும். இப்படி தான் வந்து mimicry கற்றுக்கணும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுனால் ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். யார் வாய்ஸும் உங்களுக்கு தேவைப்பட்டால் எப்படி கற்றுக்கணும் அப்படிங்கிறதும் தேவைப்படுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வந்து அதை எப்படி நம்ம பேசுகிறது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். உதாரணத்துக்கு வந்து இப்போ வந்து நம்ம தல அஜித் மாதிரி பேசுவோமே, சின்னதாக பேசி காட்டுறேன், எப்படி இருக்குன்றது பாருங்கள். கமெண்ட்ஸில் இந்த வாய்ஸ் எப்படி இருக்குன்றதும் சொல்லுங்கள், சரியா?
<laughs> சொன்ன சொல்ல காப்பாத்து. நீ ஒரு தேச தலைவன், நான் ஒரு தேச தலைவனா? நீ கெட்டவன், நான் கேடு கெட்டவன். பீட்டோ <laughs> தம்பி மயில் வாகனம் அந்த கேட்டு இழுத்து கொஞ்சம் சாத்து. ம். பங்காளிங்களுக்கெல்லாம் விருந்து வைக்கணும். <laughs> ரெடியா? ம்.
இது வந்து ஒரு ஓப்பனிங் தான். என்ன வாய்ஸ் வேணுங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you.